90,000க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற ஊழியர் தொழிலாளர்களுடைய பிரச்சனை. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இந்த போக்குவரத்து துறையில பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவருடைய பிரச்சனைங்கிறதுனால, ஏன்னா சமீபத்துல மன்சூர் அலிகான் ஒரு நடிகர் திரிசாங்கிற ஒரு நடிகையை என்னமோ பேசிட்டாராம். அதுக்கு குஷ்பு குதியா குதிக்கிறாங்க, அதை போட்டு போட்டு காட்டுறாங்க டிவில எல்லாம் பார்த்தாலும். அதனால யாருக்கு இங்க வயிறு நிறைய போகுது? இங்க 2.25 லட்சம் 2.5 லட்சம் தொழிலாளருடைய வயிறு பசியில இருக்குது. இது தயவு செஞ்சு உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய விளக்கங்களை நீங்கள் முழுவதுமாக அரசுக்கு சென்றடையும் வகையில நீங்கள் ஒரு இந்த 4 தூண் அரசாங்கத்துக்கு 4 தூண் முக்கியமான தூணு நீங்க ஊடகவியல். அதனால இந்த எங்களுடைய கோரிக்கையை விளக்கத்தை அரசுக்கு சென்றடையும் வகையில நீங்கள் தயவு செய்து ஒளிபரப்ப வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு இந்த போக்குவரத்து கழகத்துல நான் 86ல அப்பாயின்மெண்ட் ஆனேன். நம்ம வேலை செஞ்சோம். அன்னைக்கெல்லாம் ஓட்ட உடசல் வண்டி வண்டி ரொம்ப கம்மி தான். இன்னைக்கு எத்தனையோ பிரான்ச்லாம் வந்துருச்சு. வளர்ந்தோம், டாக்ஸ் கட்டுறோம், சூப்பர் டாக்ஸ் கட்டுறோம். எதனால? லாபத்துல ஓடினாலும் சூப்பர் டாக்ஸ் கட்டணும். அப்படி இருந்த கம்பெனி இன்னைக்கு நட்டம்னு சொல்றாங்களே, என்ன காரணம்? நம்ம காசு கேட்டோம்னா நட்டம்பாங்க. இப்ப வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்துட்டோமா, ஐயோ சேவைத்துறையும்பாங்க. என்ன பித்தலாட்டம் பாருங்க அரசாங்கத்துக்கிட்ட. நல்லா கவனிங்க. இன்னைக்கு பொங்கல் பண்டிகை வருது, தமிழர் பண்டிகை, தமிழர் திருநாள், தமிழ் வருஷ பிறப்பு பிறக்குது. இதுல போய் இந்த அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தம் திடீர்னு பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை அரசு துறையில் பரப்புவாங்க. அது உண்மையாங்க? எத்தனை போராட்டம், எத்தனை விளக்க கூட்டம், எத்தனை எல்லா சங்கமும் கொண்டு போய் கோரிக்கை மனு கொடுத்திருக்கு, படிப்படியா கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு கட்டமாக நகர்த்தி நகர்த்தி வேலை நிறுத்தத்துக்கு அறிவிப்பு கொடுத்து விளக்க கூட்டம் பண்ணி வேலை நிறுத்த நோட்டீஸும் கொடுத்து இப்படி படிப்படியாக வரும்போது எங்களுக்கு போதிய அவகாசம் இல்லை. என்ன அவகாசம் இல்லை? ஏங்க, லாபத்துல போனா போக்குவரத்து கழகம் எப்படிங்க நட்டத்துக்கு போனுச்சு? யாரால போனுச்சு? டிரைவர் கண்டக்டர் ஆலையா, டெக்னிக்கல் ஆலையா? இன்னைக்கு திருச்சியில இருந்து மதுரை போனா ஒரு டியூட்டி, வந்தா ஒரு டியூட்டியா இருந்தது. இன்னைக்கு போயிட்டு வந்தாதான் ஒரு டியூட்டி. அப்ப வேலை பொழு இரட்டிப்பாயிருக்குங்களா? சென்னை போயிட்டு வந்தா 4 டியூட்டியா இருந்தது, இன்னைக்கு போயிட்டு வந்தா 2 டியூட்டி. அப்ப வேலை பளு கூடி இருக்கா? டெக்னிக்கலா விட்டாங்களா? இதை கழட்டி அதுல மாட்டு, அதை கழட்டி இதுல மாட்டு, கொஞ்ச நேரம் கூட ஓய்வு எடுக்க விடல. ஆக ஒருத்தரையும் நிம்மதியா இருக்க விடாம இவ்வளவையும் பண்ணி இன்னைக்கு நட்டம்னு சொல்றாங்களே, என்ன காரணம்? நீங்க அரசு திட்டங்களை அறிவிக்கிறீங்க, மாணவர்களுக்கு இலவச பாஸ் பண்ணுங்க. சமூகத்துல வளர்ச்சி, கல்வி மேம்படுது, வளரட்டும், சந்தோஷம். பெண்களுக்கு இலவச பயண அனுமதி கொடுங்க, யாரு வேணாம்னு சொல்றா கொடுங்க. ஆனா அதுக்கான முழுமையான பணம் வருதா? எல்லாரும் பணம் கொடுத்து டிக்கெட் போனாலும் நாங்க நிச்சயமா லாபத்துல கொண்டாந்துருப்போமா இல்லையா? அப்ப உங்க திட்டத்தினாலதான் பாதிப்பு. இதுக்கு என்ன வழி அதையும் நாங்க சொல்றோம். வரவை போடு, செலவை போடு, எவ்வளவு வித்தியாசம் வருது, அதை கொடுத்துட்டா சரியா போச்சே, முடிஞ்சு போச்சா, பிரச்சனை முடிஞ்சு போச்சா? இவ்வளவுதாங்க கணக்கு. வரவை போடு, கணக்கு போடு. 100 ரூபா வரல, 120 ரூபா செலவாகுதா, 20 ரூபா பற்றாக்குறை, பற்றாக்குறை கவர்மெண்ட் கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. இதானே. என்ன ஒரு கண்ணு தெரியாத சொன்னா கூட சொல்லிவிடுவாங்க இந்த கணக்கை. இதை முடிக்கிறதுக்கு என்ன அந்த கமிட்டி போட்டி கமிட்டி சொல்லியாச்சு. இப்ப அரசாங்கமே 5 லட்சம் கோடியா இருந்தது கடன், இப்ப 7 லட்சம் கோடி ஆகி போச்சு. இன்னைக்கு கடன்ல இருக்குது. ஏன் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு எல்லாம் இல்லைன்னு சொல்லுங்களேன், சொல்லுங்க பாப்போம். சொல்ல மாட்டீங்களே? சொல்லுமா இல்லையா? ஏன் போக்குவரத்து தொழிலாளி மட்டும் என்ன இழிச்ச வேணாங்க? இதை நீங்க எல்லாருமே எண்ணி பார்க்கணும். ஒண்ணு இல்லைங்க, 2015 மாறி மாறி திராவிட கழக ஆட்சி தான் வர்றாங்க. அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக மாறி மாறி இவங்க தான் ஆட்சிக்கு வர்றாங்க. வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். ஆனா வரத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஏதாவது பண்ணிட்டா அப்புறம் திருப்பி இந்த கட்சி, இப்படி மாத்தி மாத்தி நம்ம தான் ஓட்டை போட்டு தூக்கி உட்கார வைக்கிறோம். ஏணி வச்சு ஏணி மாதிரி படியா நின்று உட்கார வைக்கிறோம். உட்கார வச்சிருப்பட்டு எட்டி வைக்கிறாங்களே, இது நியாயமாங்க? இதெல்லாம் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். 2015 அதிமுக அரசாங்கம், ஜெயலலிதா அரசு போக்குவரத்து தொழிலாளர் ஓய்வு பெற்றவருடைய டிஏவை நிப்பாட்டிச்சுங்க. அதுக்கு பிறகு நிப்பாட்டிட்டு 2019 26/8/2019 ஒரு ஜீவோ அரசாணை வெளியிடுது, டிஏ இனிமே வழங்கப்பட மாட்டாங்கன்னு சொல்லி. அப்ப ஒரு மதுரை அமர்வுக்கு அதை எதிர்த்து போறோம். போனா அந்த அமர்வுல அரசு போட்ட ஜீவோவை அதுக்கு மேற்கொண்டு இன்னொரு ஜீவோ போட முடியாதுன்னு சொல்லி கேச தள்ளுபடி பண்ணிடுச்சு. திருப்பி என்ன பண்ணுது, ஹைகோர்ட்டுக்கு மேல்முறையீடு போறாங்க. யாரு? நம்ம ஓய்வூதிய நம்பகத்தன்மையும் 2 எம்டிகளும் போறாங்க. அங்கேயும் போய் நம்ம வாதாடி கீழ்கோர்ட்ல அந்த அமர்வுல சொன்ன தீர்ப்பை ஊர்ஜிதம் பண்ணி வழக்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுக்குள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க உச்ச நீதிமன்றம் போவாங்கன்னு நினைச்சு நம்ம ஓய்வூதிய அமைப்பு கோவை தான் என்ன பண்றோம், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு மனு போட்டு வைக்கிறோம்.
அப்போ இவங்க அவன் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு அரசு தரப்புல என்ன, இன்னைக்கு ஒரு வாய்தா, அந்த உச்சநீதிமன்ற வாய்தாவுக்கு ஒரு வக்கீல் வரான்னு சொன்னா 6 லட்சம் ரூபாங்க சம்பளம். ஒரு தடவை வரது, ஒரு வாய்தா அட்டன் பண்ணா 6 லட்சம் ரூபாய் சம்பளம். இவ்வளவுலாம் இவன் செலவு பண்ணி இந்த கேஸ் நடத்திட்டு வர போறானா அப்படிங்கிறதுல இழுக்கடிக்கணும் அப்படிங்கிறதுல என்ன பண்றாங்க, அங்க உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க. அவங்க போறாங்க போவாங்கன்னு தெரிஞ்சுதான் கேவியாட் பண்ணாங்க. போட்டு வரப்போது வந்துருச்சு. இப்ப என்ன நிலையில இருக்குன்னா, இப்போ உங்க அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல நீதிபதி கேட்டிருக்காங்க. என்ன சொல்லுது, அவகாசம் தரோம், சீக்கிரமா வந்து தகவலை சொல்லுங்க. அப்புறம் நம்ம சிஐடி சார்பில் என்ன போட்டிருக்காங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கை கொஞ்சம் பொறுமையா வச்சிருங்க, அவசரப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக நிச்சயமாக தீர்ப்பு நமக்கு நல்லதா வரப்போகுது, வரட்டுங்க. ஏங்க இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில தனியார் மயப்படுத்த போனாங்களா இல்லையா? தனியார் மயப்படுத்த போனாங்க, அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம தொழிற்சங்கம்லாம் போய் அதுக்கு வந்து நம்ம வந்து கோர்ட்ல போட்டோம். அரசினுடைய கொள்கை தனியார் மயப்படுத்துவது என்பது அரசினுடைய கொள்கை. அந்த கொள்கையை எதிர்த்து அதுல வேலை செய்யற தொழிலாளர்களோ தொழிற்சங்கமா தலையிட முடியாது அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம ஒரு வேற ஒரு வழக்கு வேற வழியா போய் ஏஐடிசில மகளிர் அணி சார்பாக ஒருவர் மூலமாக, அதாவது மக்கள் சார்பில் ஒரு கேஸை போட்டோம். அதை போட்டுதான் தடை பண்ணணும். தடை வாங்குறதுக்கு கபில் சிபல், நம்ம காங்கிரஸ் மந்திரியா இருந்தாருங்க, டெல்லியில இருந்து வந்தார் கபில் சிபல் வக்கீல். இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல எல்லாம் உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கு, ஞாபகப்படுத்துதான் சொல்றேன். வந்தாருங்க. வந்து தடை வாங்குறதுக்கு 10 லட்சம் ரூபாய் அன்னைக்கு சம்பளம். தடையை வாங்கின பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது, திமுக அரசு வந்தது. வந்த உடனே என்ன பண்ணாங்க, அந்த தனியார்மய கொள்கையை ரத்து பண்ணிட்டாங்க. பண்ணாங்கல்ல. அதே மாதிரி இன்னைக்கு ஓய்வூதியர்களுடைய பிரச்சனையில ஜீவோ போட்டுருக்குல்ல, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். இன்னைக்கு அந்த அரசாங்கம் தான் மாற்றுதானே தவிர அரசாங்கம் அரசினுடைய நிலை என்ன, நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோங்க, நாங்க டிஏ கொடுக்குறோம், ஏதாவது பண்ணணுமா இல்லையா? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இருக்கீங்களே. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு முதலமைச்சர் அப்ப வந்து தெரு தெருவா போயிட்டு பிரச்சாரம் பண்ணார். நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாளில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாருங்களா இல்லையா? கொடுத்தாருல. இப்ப தீர்க்கறதுக்கு என்னங்க கஷ்டம்? என்ன தடையா இருக்கிறது? எது தடையா இருக்கு? ஏன் நீங்க இதெல்லாம் யோசனை பண்ணி செய்யல? இன்னைக்கு ஒரு இக்கட்டான நிலைமை, எங்களை கொண்டு போய் தள்ளி வச்சிருக்கிறீங்க. எதுக்கு? வேலை நிறுத்தத்துக்கு. எங்களுக்கு மட்டும் வேலை நிறுத்தம் செய்யணும்னு ஆசையா? எங்களுக்கு பொழப்பு இல்ல.
எப்படியாப்பட்ட ஒரு தமிழர் திருநாள், பாரம்பரிய திருநாளை எல்லாரும் கொண்டாடணும், சந்தோஷமா கொண்டாடணும். அதுல போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பங்கு இன்றியமையாததுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும், நாட்டுக்கே தெரியும். அப்ப அதெல்லாம் விட்டுட்டு எவ்வளவு சிறப்பு பேருந்துகள் இயக்கணும் எல்லாமே எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா நாங்க வந்து வேலை நிறுத்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்களா விரும்பி போகவில்லை, நம்மளா விரும்பி போகல. அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்தால், அரசாங்கத்தினுடைய கெடுபிடியால், அரசாங்கத்தினுடைய அஜாக்கிரதையால் எல்லாமே அரசுதான் காரணம். நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த தள்ளப்பட்ட இந்த முடிவு வருத்தத்தோடு தான் நம்ம வந்து இந்த வேலை நிறுத்தத்தை ஏத்துக்கிறோம். யாரும் சந்தோஷப்பட்டு ஏத்துக்கொள்ளல. ஆகவே இன்னும் காலம் இருக்கு. நம்ம 9ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கே கூட கூப்பிடுங்க, பேச்சுவார்த்தையை கூப்பிடுங்க. என்ன அறிவிக்கிறீங்க? இந்த போக்குவரத்து மந்திரி இருக்காரு பாருங்க, நான் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போறேங்கிறாரு. என்ன கொண்டு போனாரு? அவர்கிட்ட சொன்னாரா? முதலமைச்சர் என்ன சொன்னாரு? திருப்பி வந்தா சொல்லணும் இல்ல? எதையாவது சொல்றாருங்களா? ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். நம்ம போக்குவரத்து துறைக்கு மட்டும் ஏழு தெரியலங்க, நம்ம தட்டை எழுத்து என்னன்னு தெரியல. மந்திரிகள்ல இப்படி வந்து பாடுறாங்க. சொல்லணுமா இல்லையா? இல்ல இது சொன்னாங்க, முதலமைச்சருக்கு அது செய்யறேன்னு சொன்னாரு, இல்ல செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏதாவது சொல்லணுமா இல்லையா? முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போறேன், முதல்வர் கவனத்துக்கு கொண்டு தவிர வேற ஏதாவது சொல்றாங்களா? என்னங்க ஏங்க, எங்கேயோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது முதலமைச்சருக்கு தெரியும் போது இந்த நாட்டுல இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்குது, ஒவ்வொரு மண்டலத்தையும் தமிழ்நாடு கூட இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்குது, வேலை நிறுத்தம் பண்ண போறோம்னு சொல்லி விளக்க கூட்டம் நடத்துறோம், மக்கள் சந்திப்பு இயக்கம் நடத்துறோம். இவ்வளவு நீங்க வந்து அவரை தனியா வச்சிருப்பாரு, தகவல் சொல்றதற்கு ரகசிய அமைப்பெல்லாம் வச்சிருப்பாரு, வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த முதலமைச்சர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இவ்வளவுக்கும் வாய் திறக்காம இருக்காருன்னு சொன்னா, வாய் மூடி அப்படியே இருக்காருன்னு சொன்னா என்ன காரணம்? வண்டியை நிப்பாட்டினாதான் வந்து வருமா? வண்டியை நிப்பாட்டினாதான் வருமா? நிப்பாட்டிடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப அதிமுக உட்பட அவங்களும் வராங்க. வரவங்களை நாமளும் அரவணைச்சுக்கணும், யார் வந்தாலும் அரவணைச்சுக்கணும். ஏன் LPF இருக்கிற தலைவர்களை விட்டுருங்க, தொண்டர்கள் வந்தாலும் நம்ம அரவணைச்சுக்குவோம், தாராளமா வாங்க, எல்லாருமே சேர்ந்து போராடுவோம். என்ன நமக்கு மட்டும் இல்ல பிரச்சனை, அவங்களுக்கும் இருக்கு. ஆனா என்ன சொல்லுவாங்க நிர்வாகத்துல, அரசு தரப்புல என்ன சொல்லுவாங்க? அங்க இருக்கிற LPF தலைவர்களுக்கெல்லாம் ஓடியில தெரியல, ஓட்டியா வண்டிய, வண்டி ஓட்டுறத பாரு. முன்ன கடந்த அதிமுக ஆட்சியிலே அப்படிதான் சொன்னாங்க. 90% மேற்பட்ட தொழிலாளர் எங்க கிட்ட இருக்காங்க, வேலை நிறுத்தத்தை நாங்க முறியடிச்சிருவோம்னு சொல்லி. முடிஞ்சுதா? முடியாது. தொழிலாளர்லாம் வந்துருவாங்க, நம்ம பக்கம் வருவாங்க, வருவார்கள், நிச்சயமா வருவாங்க, நம்புவாங்க. நம்ம தொழிலாளிங்க, நம்ம கிட்ட கருத்து வேறுபாடு ஆயிரம் இருக்கலாம், அது அப்புறம் சண்டை போட்டுக்குவோம். இன்னைக்கு நாம வந்து எல்லோருமே ஓரணியில் ஒரே இடத்துல நிக்கிறோங்க, இதுதான் முக்கியம்.
ஆகவே இப்ப அடுத்தது வருது, பாராளுமன்ற எலெக்ஷன் வருது, அதுக்கப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷனும் சட்டமன்ற தேர்தலும் வரும். பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகவே யாரும் இந்த வேலை நிறுத்தத்துல நிச்சயமாக யாரும் மன உறுதியோடு இருக்கணும். எல்லாருமே மன உறுதியோடு இருக்கணும். யாரும் பயப்படாம மன உறுதியோடு இந்த எத்தனையோ போராட்டம் பார்த்துட்டோம். நான்லாம் 17 நாள் ஜெயில கிடந்தேன். இங்க இருக்க சென்ட்ரல் ஜெயில கிடந்த 17 நாள் எல்லாம் எத்தனையோ ஜெயில, அதுக்கு முன்னாடி ஒரு 5 நாள் எல்லாம் அதிமுக ஆட்சியில இருக்கும். எத்தனையோ போராட்டங்களை பார்த்துட்டோம், எத்தனையோ ஜெயில பார்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆயிருந்து நீங்க பேசுறேன்னு யாரும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எங்களுடைய அனுபவங்களை உங்களுக்கு சொல்றேன். யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க, பயப்படவே வேண்டியதில்லை. நிச்சயமாக நம்ம முறையாக சட்ட ரீதியாக போய்கிட்டு இருக்கோம். யாரும் பணியில் இருக்க தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்வதற்கு எந்தவித தயக்கமும் இன்றி நிச்சயமாக ஒன்று சேர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள். உங்கள் கோரிக்கைகள் வெற்றி அடைந்து உரிமைகள் பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.